சமீபத்தில் தெலுங்கானா மாநிலத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி முடித்து அவர்கள் அங்கே சட்டமன்றத்தில் நான்கு நாள் விவாதம் வைத்து பிறகு அங்கே இடஒதுக்கீட்டை அறுபத்தி மூன்று விழுக்காடாக உயர்த்தியிருக்கின்றார்கள். அங்கே செய்தது Indian Statistical Act two thousand eight படி சர்வே பண்ணாங்க, சென்சஸ் நடக்கலை. பீகாரிலும் Indian Statistical Act two thousand eight படி தான் அங்கேயும் சர்வே நடத்தி அங்கே பல நல்ல திட்டங்கள் எல்லாம் கொடுத்தார்கள், இடஒதுக்கீட்டை உயர்த்தினார்கள். அது சட்டமன்றத்திலே அந்த இடஒதுக்கீடுக்கு மட்டும் தடை விதித்திருக்கின்றார்கள். ஏன்னா அது சரியான முறையில் கம்ப்யூட் பண்ணலன்னு. கணக்கெடுப்பு நடத்துறதை பற்றி பீகார் உயர்நீதிமன்றம் எந்த தவறுன்னு சொல்லலை, அது தடை பண்ணல. கர்நாடகாவில் நடத்தி முடிச்சிட்டாங்க, ஆந்திராவில் நடத்திட்டு இருக்கிறாங்க, ஒரிசாவில் நடத்திட்டு இருக்காங்க, ராஜஸ்தான்லேயே ஜார்க்கண்ட்லேயே, இவ்வளோ மாநிலங்களில் நடத்தி முடிச்சிட்டாங்க. நடத்திட்டு இருக்கிற நேரத்தில் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மட்டும் எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு எப்படி சொல்கிறாருன்னு புரியல. நாங்கள் கேட்கறது சென்சஸ் கேட்கல, சர்வே கேட்குறோம். சென்சஸ் என்பது மத்திய அரசு தான் எடுக்கணும். மக்கள் தொகை கணக்கெடுப்பு தான் சென்சஸ், பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை எடுப்பது. அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பில் கூட ஒரு காலம் சேர்த்துக்குங்க, ஓபிசின்னு ஒரு காலம். ஏன்னா எஸ்சின்னு ஒரு காலம் இருக்குது, எஸ்டின்னு இருக்குது, மைனாரிட்டிஸ் இருக்குது, ஓபிசிக்கு மட்டும் ஒரு காலம் வேண்டும். அது சேர்த்துக்கிட்டிங்கன்னா அது வந்து தலை எண்ணிக்கை தான் தெரியும். ஆனால் அவருடைய நிலைப்பாடு, சமூக பொருளாதார நிலைப்பாடு தெரியாது, சமுதாயங்களோட நிலைப்பாடு தெரியாது. அதனால் மாநில அரசு எடுத்தாதான் புள்ளி விவரங்கள் துல்லியமாக தெரியும். அதற்காக தான் அது சர்வே மூலமாக தான் தெரியும். இதைத்தான் நாங்கள் கேட்குறோம். ஒரு முதலமைச்சர், உண்மையான சமூக நீதி அக்கறை உள்ள முதலமைச்சர் என்ன பண்ணியிருப்பார் பொறுப்புக்கு வந்து? இன்னைக்கு தமிழ்நாட்டில் இந்த நிலையில் இருக்கா, இந்த பகுதி மக்கள் இப்படி இருக்கிறாங்களா, இல்லை இந்த சமுதாயங்கள் பின்தங்கி இருக்கிறதா, இதை கணக்கெடுப்பு நடத்தி எந்த நிலையில் இருக்கிறாங்க, என்ன கல்வி அடிப்படையில் இருக்கிறாங்க, என்ன கல்வி முன்னேற்றம், சமூக முன்னேற்றம், பொருளாதார முன்னேற்றம், தொழில் முன்னேற்றம், வேலைவாய்ப்பு முன்னேற்றம் இருக்கிறதா என்று தெரிந்து கொள்ள ஆர்வம் இல்லாத ஒரு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். அதற்கு மேலே ஒன்று போயிருக்கிறார். என்னன்னா எங்களுக்கு அதிகாரம் இல்லை. என்ன தமிழ்நாடு என்ன ஜப்பானில் இருக்கா, சைனாவில் இருக்கா? இந்தியாவில் தானே இருக்கு. இந்தியாவில் மற்ற மாநிலங்களுக்கு அதிகாரம் இருக்கு, தமிழ்நாடுக்கு மட்டும் அதிகாரம் இல்லையாம்மா? யாரை ஏமாத்து பார்க்குறீங்க? அதாவது அதிகாரம் வைத்திருந்தும் அதிகாரம் இல்லை என்று சொல்பவர்கள் என்னை பொறுத்த வரைக்கும் கோழைகள். அதிகாரம் இல்லைன்னா கூட எனக்கு அதிகாரம் இருக்குன்னு சொல்லி அதை நிறைவேற்றுறவர்கள் தான் வீரர்கள். எந்த வகையில் நீங்களை முடிவு பண்ணிக்கோங்க ஸ்டாலின் அவர்கள். தமிழ்நாட்டில் இப்போ இரண்டு பிரச்சனைகள் பேசிட்டு இருக்க பிரச்சனைகள். ஒன்று, தொகுதி மறுசீரமைப்பு.
இந்த ஆண்டில் அடுத்த ஆண்டோ இல்லை அடுத்த ஆண்டுக்கு பிறகு நடைபெறுமா என்ற ஒரு கேள்வி, அதற்கேற்ப ஒரு அச்சம். அடுத்தது, மத்திய அரசு கல்வித்துறையிலே நிதி கொடுக்காத ஒரு பிரச்சனை. முதல்ல நான் இந்த தொகுதி மறுசீரமைப்பு பற்றி நான் பேசுகிறேன். இது சம்பந்தமாக முதலமைச்சர் அவர்கள் ஐந்தாம் தேதி அன்று ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்கின்றார். அதில் பாட்டாளி மக்கள் கட்சி கலந்து கொள்ளும். இதில் பல விஷயங்கள் இருக்கிறது, பல பிரச்சனைகள் இருக்கிறது.